Hi friends, welcome to my channel. இன்னைக்கு ஒரு புது movie பார்க்கலாம் வாங்க. வீடியோ கிளிக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க மூவிக்குள்ள போகலாம். இங்க கார்ல ஒருத்தர் வராரு. இவங்க தான் நம்ம மூவில ஹீரோயின். அவங்க ஹஸ்பண்டுக்கு தான் வந்து ஆக்சிடென்ட் ஆயிருதுன்னு வராங்க. ஆனாலுமே அவங்க ஹஸ்பண்டோட வந்து ஃபர்ஸ்ட் லவ் தான் இவங்க. எப்படி இவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இவங்களை ஹீரோயின் அடிச்சுதான் வந்து அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த டைம் ஹீரோயினுக்குமே வந்து அப்படியே கார் ஆக்சிடென்ட் ஆகி அவங்களுமே அந்த இடத்துல வந்து இறந்துடுறாங்க. ஹீரோயினோட குழந்தை தான் வந்து அம்மா எந்திரிங்க எந்திரிங்கன்னு இருக்கும். கரெக்டா ஹீரோயினுமே வந்து Reborn ஆகி தான் வந்து எந்திரிச்சிருவாங்க. அம்மா எனக்கு இன்னைக்கு பர்த்டே, ஏமா கேக் ரெடி பண்றேன்னு சொல்லிட்டு தூங்கிட்டீங்கன்னு கேட்பாங்க. அப்பதான் ஹீரோயின் வந்து டைம் பார்ப்பாங்க. இரண்டாவது மணி இதுதான், அப்புறம் நம்ம மறுபடியும் Reborn ஆயிருக்குமான்னு சொல்லிட்டு தான் வந்து அந்த குழந்தைய பார்த்துட்டு அழுகுவாங்க. அம்மா அழுகுறேன்னு கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அம்மா, உன்னை நான் எப்பவுமே வந்து பார்த்துக்குவேன் அப்படிம்பாங்க. உனக்கு அப்பா வேணுமான்னு கேட்பாங்க. இல்லைம்மா, அவர் எப்பவுமே எனக்கு கம்பெனிலாம் கொடுக்க மாட்டார். இன்னைக்கு கூட என் பர்த்டே அப்போ கூட வரல, எனக்கு அப்பாலாம் வேணாம், நீங்களே போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. அப்பதான் ஹீரோயின் ஓடி போய் வந்து ஒரு ஃபைல் பார்ப்பாங்க. ஒரு ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்ப்பாங்க. என்னன்னா இவங்க ஹஸ்பண்டோட அவங்க அப்பா தான் வந்து ரொம்ப உடம்பு சரியாம ஹாஸ்பிட்டல் இருப்பாரு. அப்பதான் இவர் ஒரு ப்ராமிஸ் கேட்டிருப்பாரு. என்னன்னா என் பையனை நீ நல்லா பாத்துக்குவியா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க. ஹீரோயினுமே வந்து நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, உங்க பையனை வந்து நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு கான்ட்ராக்ட்ல வந்து ஹீரோயின் சைன் போட்டிருப்பாங்க, அவரை நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு. அந்த டைமுமே வந்து ஹாஃப் அன் ஹவர்ல ஆக போகுது. 10 வருஷமா வந்து அவன் கூட இருந்தேன், ஆர்டினரி ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருந்தேன். அவனுக்கே தெரியாம அவன் பிஸ்னஸ்க்கு பின்னாடி வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அவன் என்னை ஏமாத்தி தானே இருக்கிறான், அவன் வந்து கொஞ்சம் கூட என்னை புரிஞ்சுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு தான் அவன் நினைச்சு பார்ப்பாங்க. என்னன்னா வந்து அவங்க ஃபர்ஸ்ட் லவ்வோட குழந்தைக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு தான் வந்து அவன் ஒரு கிஃப்ட் எடுத்துட்டு போவான். அந்த கிஃப்ட்டை தான் வந்து ஹீரோயின் முன்னாடியே வந்து எடுத்து வச்சிடலாம். இதை எடுத்து அவங்க கிட்ட மறைச்சு வச்சிட்டோம்னா அவன் எப்படி போவான், இது மட்டும் இல்லாம ஹாஃப் அன் ஹவர்ல இவன் வேற செத்துருவானேன்னு சொல்லிட்டு தான் ஹீரோயின் ஒரு நிமிஷம் வேற பயப்படுவாங்க. அப்படியே ஹீரோயின் வந்து அப்படியே போலான்னு இருக்கும்போது குழந்தைய கூப்பிட்டு தான் வந்து இந்த கிஃப்ட்டை போய் மறைச்சு வையுமாங்க. கரெக்டா அவங்க ஹஸ்பண்ட் வந்துருவாங்க. எதுக்கு இப்படி வீட்டை வந்து மெஸ்ஸியா வச்சிருக்க, ஒழுங்கா பார்க்க மாட்டியான்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயினை பிடிச்சி திட்டிட்டு தான் வந்து அந்த கிஃப்ட்டை வந்து தேடி இருப்பாங்க. நீங்க ஒரு நான் பேக் வச்சிருந்தா பாத்தியாமாங்க, என்ன பேக் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சும்மா தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்பதான் அவர் ஒரு பிளாஷ்பேக் நினைச்சு பார்ப்பாரு. என்னன்னா அவர் ஒரு ஃபர்ஸ்ட் லவ் தான் வந்து கால் பண்ணிப்பாங்க. அவங்க பையனுக்குமே இன்னைக்கு பர்த்டே வரலையாம்பாங்க. நீ இத்தனை வருஷமா என் கம்பெனிக்கு சைலண்டா சப்போர்ட் பண்ணிட்டு இருப்ப, உன் பையனோட பர்த்டேவெல்லாம் எப்படி மறப்பேன், நான் மறக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்காக அந்த குழந்தைக்கு தான் வந்து இவன் கிஃப்ட் ரெடி பண்ணி வச்சிருப்பான். அதை தான் வந்து இவன் தேடிட்டு இருப்பான். இந்த குழந்தை கரெக்டா வந்து இந்த கிஃப்ட்டை மறைக்கலான்ட்டு போகும். கரெக்டா இவன் வந்து என்னத்தை மறைக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இதை நீ தான் மறைச்சிட்டியான்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து தப்பா நினைச்சுப்பாங்க. இவன் வேற ஒரு நிமிஷம் வேற ஷாக் ஆயிடுவா. ஹீரோயின் அந்த கிஃப்ட்டை வந்து புடுங்கிட்டு தான் வந்து வெளியே போவாங்க. ஐயோ கடைசியில மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லிட்டு. ஆனாலுமே அவர் வந்து ஒழுங்கா என் பேகை கொடு, பேகை கொடு, நான் போகணுமாங்க. நான் போகக்கூடாது போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் 12 மணிக்குள்ள போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எதுக்கு நீங்க எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனாலுமே ஹீரோயின் வந்து அந்த பேக்கை வந்து கொடுக்கவே மாட்டாங்க. இதை கொடுத்தா நீ செத்துருவ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனாலுமே வந்து பேக்கை கொடுத்தா நீ செத்துருவ, நான் என்ன நீ வளர்றேன்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. கடைசியில் வந்து அந்த கிஃப்ட்டுமே வந்து கிழிஞ்சிரும். அதனால இவர் கோவப்பட்டு ஹீரோயின் வந்து அடிச்சிடுவாங்க. நீ என்ன பைத்தியமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிப்பாங்க. அந்த குழந்தையுமே வந்து எதுக்கு எங்க அம்மாவை அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அந்த குழந்தையுமே வந்து சண்டை போடும். இங்க பாரு, நீ தான் அரகண்டா இருக்கிற, ஒரு கிஃப்ட்டுக்கு வந்து இப்படி எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, இப்ப கிழிஞ்சிருச்சு போதுமாம்பாங்க. என்ன நீங்க வெளியே என்னென்ன தப்பு பண்றீங்கன்னு தெரியாதா, நீங்க ஏற்கனவே ஒருத்தி கூட கனெக்ஷன்ல தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நீ இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டியா அப்படிங்கிற சொல்லுவாங்க. ஆமா நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பாருங்க, ஃபுல்லாவே வந்து ஃபாரின் ஐட்டமாக தான் இருக்கு. நம்ம குழந்தைக்கு ஒரு நாளாவது வாங்கி கொடுத்துருக்கீங்களா? யாரோ ஒரு குழந்தைக்காக தானே வாங்கி கொடுத்துருக்கீங்க. அன்னைக்கு நம்ம குழந்தைக்கு பர்த்டே வராமல் நீங்க உங்க ஃபர்ஸ்ட்ல ஒரு குழந்தைய கூட்டிட்டு கேண்டில் லைட் டின்னர் போயிருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்பவுமே பாருங்க, நீங்க உங்க கார் கீ செயின்ல கூட அவ பேரு அவ குழந்தை பேரும் தான் இருக்கு. எனக்கு என்ன கண்ணா தெரியாது, இதெல்லாம் கண்டுபிடிக்க தெரியாதா, இத்தனை நாள் தான் பைத்தியமா இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்காட்டி அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே இவன் சரியான ஏமாத்துக்காரன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து பேசுவாங்க. அதெல்லாம் இல்ல, அவ என் கிளாஸ்மேட்டு, அவளுக்கு ஹஸ்பண்ட் இல்ல, குழந்தை தனியா இருக்கு, இந்த உலகத்துல தனி குழந்தைய வளர்க்கறது எவ்வளவு கஷ்டம்னு உனக்கு தெரியாதா, அதனால அவங்களுக்கு கம்பெனி கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனாலுமே ஹீரோயின் வந்து அப்பனா என்ன காண்டம் எதுக்கு யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து பில் காமிப்பாங்க. இப்படி எல்லாம் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு நீ வந்து இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இத்தனை வருஷமா உன்னை நான் நல்லா தானே பாத்துக்கிட்டேன், எதுக்கு நீ இப்போ வந்து இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்ன என்ன நல்லா பாத்துக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனாலுமே அவருக்கு வந்து ரொம்ப டைம் ஆகும், நான் ஃபர்ஸ்ட் போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஹீரோயின் வந்து போக விட மாட்டாங்க. ஏன்னா 12 மணி ஆனா இவனுக்கு கார் ஆக்சிடென்ட் ஆயிரும்னு சொல்லிட்டு தான் வந்து நீ போக கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தடுத்து நிறுத்திடுவாங்க. அதான் நீ கேட்டது எல்லாத்தையும் சொல்லிட்டேன்ல, இப்ப எதுக்கு விட மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவ குழந்தைக்கு இன்னைக்கு பர்த்டே, அப்பா இல்லாம குழந்தை வந்து ரொம்ப கஷ்டப்படுது, அது இல்லாம உடம்பு சரியாத குழந்தை, அதனால தான் போய் செலிப்ரேட் பண்ணலான்ட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. நீ இவ்வளோ பொறாம பிடிச்சிருப்பேன்ல நான் வந்து நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து தப்பா பேசுவாங்க. அங்க சுத்தி இருக்கிறவங்களுமே வந்து இங்க பாருங்க அவ தான் சொல்றாள் கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்கம்பாங்க. ஆனாலுமே ஹீரோயின் வந்து 12 மணி ஆகும் போகக்கூடாது, இன்னைக்கு குழந்தைக்கு பர்த்டே தானே, பர்த்டேவா இருந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இருந்தாலுமே அவருமே வந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவு திறக்கும் போது நீ போனேன்னா நீ செத்துருவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கதவு சாத்திடுவாங்க. என்ன நீ உளறிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. உண்மையில வந்து நான் செத்துருவேன்லாம் சொல்லிட்டு இருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் இல்ல, நீங்க இப்ப கார் ஓட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு தண்ணி தாக அடிக்குதுன்னு சொல்லிட்டு பாட்டில் ஓப்பன் பண்ணுவீங்க, அங்க ஒரு எலக்ட்ரிக் கார் வரும். ஆனாலுமே வந்து உங்க பிரேக்குமே வந்து நிக்காது. கடைசியில அங்க போய் ஒரு ஒரு பேரிகார்ட்ல இடிச்சிடுவீங்க. இடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து தலையில அடிபட்டுரும். இருந்தாலுமே கார் எடுக்கலான்னு பார்க்கும்போது அங்க ஒரு ட்ரக் வரும், அந்த ட்ரக் வந்து உங்களை இடிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவ்வளவு நீ பொறாமையா இருப்பேன்னு நான் நினைச்சே பார்க்கல, எல்லாத்தையுமே நீயே வந்து இது பண்ணி சொல்ற அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் கோ இன்சிடென்ட் தானு சொல்லிட்டு அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பேசுறாங்க. என்ன நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறேம்பாங்க. இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கே, இவருக்கு எப்படியாவது நம்ப வைக்கணுமே சொல்லிட்டு ஒரு பக்கம் வேற பேசிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் இல்ல நான் போறேன் அப்படிங்க, நான் உங்க கூட கல்யாணம் பண்ணி 10 வருஷமா இருந்தேன், இது வரைக்கும் ஏதாவது பொய் சொல்லி இருக்கேன்னா நீங்களே நினைச்சு பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிரும். ஆமா இவ எதுவுமே சொன்னது இல்லை தானே, இவரும் ஒரு நிமிஷம் நினைப்பாரு. கரெக்டா அவங்க ஃபர்ஸ்ட்ல வேற கால் பண்ணிடுவாங்க. இவளுக்கு அப்படியே ஹீரோயின் வேற எரிச்சலா வரும். இன்னும் வரலைங்களா, பையன் உங்களுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான், நீங்க வரலைன்னா பையன் ரொம்ப சோகமா இருப்பான், அப்பா நீங்க வரீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வரேன், நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, சங்கடப்படுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இங்க பாரு நான் போனா இப்ப எதுவும் ஆகாது, நீ சும்மா வந்து சீன்லாம் கிரியேட் பண்ணிட்டு இருக்காத சரியா, நீ ரொம்ப பொறாம புடிச்சுதான் வந்து இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனாலுமே ஹீரோயின் வந்து இவன் சாப்பிட்டா சாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரி நீ போ, ஆனா போறதுக்கு முன்னாடி வந்து இதுல சைன் போட்டு போன்னு சொல்லிட்டு தான் வந்து டிவோர்ஸ் அக்ரிமெண்ட் வந்து காமிப்பாங்க.
என்ன பைத்தியமா, இதுக்கெல்லாம் போய் டிவோர்ஸ் அக்ரிமெண்ட்டை போய் காமிச்சிட்டு இருக்கிற, அந்த குழந்தையோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ண போறதுக்கு ஒரு சின்ன விஷயத்துக்குலாம் வந்து டிவோர்ஸ் கேட்கறிய அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம குழந்தைக்கு இன்னைக்கு பர்த்டே தான், அதை நீங்க கம்பெனி கொடுத்தீங்களான்னு சொல்லிட்டு தான் வந்து இங்க இவங்க ரெண்டு பேருமே வந்து நீ பொறாம பிடிச்ச பொசசிவ் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பதான் இவ போய் வந்து உங்க அம்மா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறா நீ சொல்லுமாங்க. அதெல்லாம் இல்லை, நீங்க தான் பேட் அப்பா, உங்களை நான் நம்பவே மாட்டேன், இப்படி எல்லாம் நீங்க யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எங்க அம்மா வந்து குறைலாம் சொல்லாதீங்க, இன்னைக்கு என் பர்த்டே தான், நீங்க இது வரைக்கும் என் பர்த்டேக்கு இருந்தது இல்லைன்னு இந்த குழந்தைய சொல்லு, என்ன நீ இப்படி பொள்ளையை வளர்த்தி வச்சிருக்கிற, நீ இவ கூட இருந்து இருந்து உன் அவள மாதிரியே மாறிட்ட, அப்பா நீங்க எனக்கு தேவையே இல்லை, எனக்கு அப்பாவே வேணாம், நீ தான் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட போய் ஒளிஞ்சுக்கும். இருந்தாலுமே அதுக்குமே வந்து ஹீரோயினை தான் திட்டுவாரு, என்ன குழந்தை இப்படி வளர்த்தி வச்சிருக்க, நல்லது எதுன்னு சொல்ல மாட்டியா, இப்படி எல்லாம் இருந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து திட்டுவாங்க. அந்த குழந்தையுமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கும். உனக்கு என்ன இந்த டிவோர்ஸ் அக்ரிமெண்ட்ல சைன் போட்டா சைன் போட்டு போயிடலாம்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்பா சைன் போட்டதுக்கு அப்புறம் நீ வருத்தப்படுவ பாரு, 10 வருஷமா நீ சாட்டிஸ்ஃபை ஆகலை இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இருந்தாலுமே 10 நிமிஷம் தான் இருக்கு, 3 நிமிஷம் 3 செகண்ட் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுமே வந்து அவனை தடுத்து நிறுத்தி நிறுத்தி பார்ப்பாங்க கையை பிடிச்சி, என்ன இதுக்கு மேலே நீ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, நீ விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்பதான் ஹீரோயினுமே வந்து டைமுமே வந்து கரெக்டா 12 மணி வேற ஆயிரும். ஹீரோயினுக்குமே வந்து ஒரு மாதிரி இருக்கும், நீ போய் செத்தா செத்துக்கோ போ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு தான் வந்து கதவை திறந்து அவனை பிடிச்சி வந்து சேஃப் ஜேர்னின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுருவாங்க. இவனுமே வந்து கார் எடுப்பான். கார் எடுத்தாலுமே அவ தான் வந்து கால் பண்ணியிருப்பா. அவ ஃபர்ஸ்ட்ல வந்தா எங்க வரலையா, எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்காட்டி இல்ல இல்ல நான் வந்துட்டு இருக்கிறேன், வெயிட் பண்ணு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு தான் வந்து பேசிட்டு இருப்பான். அதே மாதிரியே வந்து இவன் தண்ணி குடிக்கலான்ட்டு போவான். அங்க வந்து ஒரு பைக் வரும். அவ சொன்னது எல்லாமே வந்து மறுபடியும் நடக்கிற மாதிரி ஐயோ அங்க பைக் வருதுன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பிரேக்கே போடல, இதையுமே வந்து அவ சொன்னாலேன்னு சொல்லிட்டு தான் வந்து இவனுக்கு ஒரு பக்கம் வேற இதா இருக்கும், தண்ணி பாட்டில் வேற கீழே விழுகுது, பிரேக் போடவே இல்லை, ஐயோ என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. மறுபடியுமே இந்த கார் போய் தான் அப்படியே தடுமாறி போய் தான் வந்து ஒரு பேரிகார்ட்ல வந்து இடிச்சிடும். இடிச்சதுக்கு அப்புறமா இவனுக்கு அவ சொன்ன மாதிரியே வந்து தலையிலயுமே அடிபட்டுரும். ஐயோன்னு சொல்லிட்டு தான் வந்து சீட் பெல்ட்டை கழட்ட பாப்பா. சீட் பெல்ட் கழட்டவே கழட்டாது. ஐயோ நெக்ஸ்ட் என்ன சொன்னான்னு சொல்லிட்டு ஒரு ட்ரக் வேற வரும்னு சொல்லுவாளேன்னு சொல்லிட்டு ட்ரக்கை பார்த்தாங்கன்னா ட்ரக்குமே வரும். ஐயோ அவ சொன்ன மாதிரியே நடக்குதே, என்ன பண்றது ஐயோ இப்படின்னு சொல்லிட்டு இவனுமே ரொம்ப பதட்டமா தான் இருப்பான். அப்புறம் எப்படியோ ஒரு வேளை பிரேக்கை போட்டுதான் வந்து காரை ஒரு வழியா வந்து தள்ளிடுவான். தள்ளினதுக்கு அப்புறம் தான் வந்து ஐயோ அவ சொன்ன மாதிரியே எல்லாமே நடந்திருக்குதே, அப்ப அவ சொன்னது உண்மைதானவாம்பா. அங்க வந்து ஹீரோயின் கிட்ட வந்து நீ எது ஃபீல் பண்ணிட்டு இருக்காத, அவன் ஏமாத்துக்காரனா இருக்கான், அவனை விட்டுட்டு நீயும் குழந்தையும் ஒழுங்கா இருங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஹீரோயின் வந்து இங்க எல்லாத்தையுமே வந்து பேக் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அவங்க அப்பா வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருப்பாரு. அந்த லெட்டரை இது பண்ணிட்டு தான் வந்து அவங்க அப்பாவுக்கு ஒரு லெட்டர் எழுதுவாங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி உங்களை டேஞ்சர்ல இருந்து நான் காப்பாத்தினேன், அப்ப நீங்க என்கிட்ட ஒரு ப்ராமிஸ் வாங்குனீங்க, உங்க பையனை நான் நல்லா பாத்துக்கணும்னு சொல்லிட்டு. நான் இத்தனை வருஷமா உங்க பையனை நல்லா தான் வந்து பாத்துக்கிட்டேன், தூங்காம கூட அவனை பாத்துக்கிட்டேன், அவன் எனக்கு என் மேல கொஞ்சம் கூட லவ்வே இல்லை, அவன் இது வரைக்கும் மதிச்சதே இல்லை, குடிச்சிட்டு வந்து சாப்பிடுனாலுமே எதுவுமே மதிக்க மாட்டான், அவனுக்காக வந்து நான் எவ்வளவோ சப்போர்ட் பண்ண, பிசினஸ்லயும் வீட்டையுமே நான் தான் பாத்துக்கிட்டேன், அவன் என்னை என் குழந்தையுமே வந்து சுத்தமா பாத்துக்கவே இல்லை, அவன் மனசுல நாங்க இல்லவே இல்லை, வேற ஒருத்தி தான் இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு வந்து ஹீரோயின் வந்து எழுதிட்டு இருப்பாங்க அழுதுட்டு. அப்ப அவங்க பொண்ணு தான் வந்து கண்ணெல்லாம் வந்து தொடச்சு விடும். இதுதான் வந்து அவங்க ஹீரோயினோட மாமனாரு.
10 வருஷமா உங்களுக்காக தான் வந்து நான் நம்பி இருந்தேன், ஆனா இதுக்கு மேல நான் நம்பி இருக்கிறதா இல்ல, இந்த லெட்டரை நீங்க பார்க்கும்போது நீங்களே எல்லாமே தெரிஞ்சுக்குவீங்கம்பாங்க. இவருக்குமே வந்து கோமால தான் இருப்பாரு. இவருக்குமே லைட்டா வந்து சுயநினைவு வரும். அப்போ ஒருத்தவங்க கால் பண்ணி உங்க ஹஸ்பண்ட்க்கு ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படிம்பாங்க. இல்ல நீங்க தப்பான நம்பருக்கு கால் பண்ணிட்டீங்க, எங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு, அவரோட ஃபர்ஸ்ட் லவ்க்கு கால் பண்ணி சொல்லிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. நம்ம போறோமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. ஆமா போறோம் தான், உனக்கு இன்னைக்கு பர்த்டே தானே, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு கேக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. எனக்கு ஸ்ட்ராபெரி வேணும், ப்ளூபெரி வேணும், பனானா வேணும், வாட்டர் மெலான் கேக்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி அம்மா போய் வாங்கிட்டு வரேன், நீ வீட்லயே வெயிட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இவ வேற அவன் இன்னும் வரலன்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆயிட்டு இருப்பான். அப்பதான் ஒருத்தன் கால் பண்ணி வந்து அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இவ தான் அவன் ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்துப்பா. எப்படியும் நீங்க கண்ணை முழிச்சிட்டீங்க, நான் பயந்துட்டு 5 நிமிஷத்துல வரலைன்னா லேட்டா இருந்துச்சுன்னா அவ்வளோதான் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவனுக்கு வந்து என்னன்னா அந்த கார் ஆக்சிடென்ட் ஃபுல்லாமே வந்து ஒரு நிமிஷம் வந்து ரீகலெக்ட் பண்ணி பார்ப்பான், அவ சொன்ன மாதிரியே எல்லாமே நடக்குதுன்னு சொல்லிட்டு கிட்டையுமே வந்து சொல்லுவா. அவ இதெல்லாம் சொன்னா அந்த மாதிரி தான் வந்து கார் ஆக்சிடென்ட்டுமே வந்து நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்னாச்சு, ஏன் இப்படி யோசிக்கிறீங்க, நீங்க ரொம்ப யோசிக்கிறீங்க, அதெல்லாம் இல்ல, அவ இன்னைக்கு இப்படிதான் ஆகும்னு சொன்னா அந்த மாதிரிதான் வந்து இன்னைக்கு ஆக்சிடென்ட்டுமே வந்து ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவளே ஒரு சாதாரண மனுஷி, அவ சொன்னானா இதெல்லாம் நடக்குமா, அது எல்லாமே வந்து ஒரு கோ இன்சிடென்ட் தான், அதெல்லாம் இல்ல, அவ சொன்ன மாதிரியே நடந்திருக்கு, இத்தனை நாளா அவன்கிட்ட பொய் சொன்னதெல்லாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அது எல்லாத்தையுமே வந்து அவ தான் ரெடி பண்ணி வச்சிருக்கா, அதனாலதான் ஃபியூச்சர்ல என்ன ஆகுங்கிறதையே அவ சொல்லியிருக்கிறா, இது கூட இது பண்ணாம அவன் நல்லவன்லாம் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இவ வந்து என்னன்னா ஹீரோயின் தான் இந்த கொலையை வந்து ஏற்பாடு பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணனான்னு சொல்லிட்டு ஹீரோயின் மேலதான் வந்து தப்பான ஒரு அபிப்பிராயத்தை இவ வேற வர வச்சிருவாளா. அவனுமே வந்து அப்பனா இவ சொன்னதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆமா அவ சொன்ன மாதிரி ஒண்ணு ஒண்ணு எப்படி நார்மலாவா நடக்கும், இவ எல்லாத்தையுமே வந்து முன்னாடியே பிளான் பண்ணி வச்சிருக்கிறா, அதனாலதான் அவ கரெக்டா சொல்லி இருக்கிறா, நீங்க தான் வந்து நம்பாம இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆமா நீ சொல்றது கரெக்ட் தான், அவ சரியான மோசமானவ அப்படிங்கிற மாதிரி தான் இவனுக்குமே வந்து அவ மேல வந்து தப்பான ஒரு இது வந்துரும். இவனால
இத்தனை வருஷமா என் கூட இருந்துமே வந்து என்னை இவ்வளோ ஹேட் பண்றாளா அப்படிங்கிற சொல்லுவாங்க. ஆமா அவ உங்களை வெறுக்கிறாதான், நான் உங்களை எவ்வளோ லவ் பண்றேங்கிறது இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு நல்ல வேளை கார் ஆக்சிடென்ட்ல ஒண்ணுமே ஆகலைன்ட்டு இவ ஒரு பக்கம் வேற நடிச்சிட்டு இருப்பா. இங்க பாருங்க, நீங்க எதுவும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க, அவ வந்திருக்கலாம்ல, ஏன் வந்து இவ்வளவு நேரம் உங்களை பார்க்கல, வந்தா போலீஸ் கிட்ட மாட்டிக்குவேன்னு சொல்லிட்டு தான் நான் போய் அவ சும்மா விட மாட்டேன்பாங்க. இங்க பாருங்க, இங்க இப்பெல்லாம் போகாதீங்க, நான் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் வச்சிருக்கேன்
அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து மொபைலை காமிப்பா. என்னன்னா இவ குழந்தைக்கு வந்து உடம்பு சரியாது, அந்த குழந்தைக்கும் வந்து ஹீரோயினோட குழந்தையோட இது ஒரு போன் ஏதோ ஒண்ணுதான் மேட்ச் ஆகும். இந்த குழந்தைய வந்து இவன் ஒரு நாள் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்திருப்பான். அந்த ஃபிளாஷ்பேக் தான் இவன் நினைச்சு பார்ப்பான். எத்தனையோ குழந்தைய வந்து நம்ம செக் பண்ணி பார்த்தோம், ஆனாலுமே உங்க குழந்தையோட இதுதான் வந்து என் குழந்தைக்கு வந்து மேட்ச் ஆகுது, ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனாலுமே இவன் குழந்தை தானா, இவனுமே வந்து கொஞ்சம் யோசிப்பா, இல்ல இல்ல அவளுமே வந்து சின்ன குழந்தை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்ன சின்ன குழந்தையா, அப்ப என் பையன் போனா பரவாயில்லையா, அவனுமே வந்து சின்ன பையன் தான், அம்மாவா இருந்துட்டு அவன் குழந்தை அப்படி உயிருக்கு போராடிட்டு இருக்கிறத நினைச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து இவளுமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. உங்க குழந்தை தானே பரவாயில்ல, என் பையனோட ஹெல்த் தானே முக்கியம், ஒவ்வொரு நாளுமே வந்து அவன் நிலைமை மோசமாயிட்டே போகுது, சாப்பிடவே மாட்டேங்கிறான், அவன் இருக்க மாட்டான் போல, செத்துருவான் போல, உங்க புள்ள இருந்தாதான் என் பையன் போலப்பான்னு சொல்லிட்டு இவளுமே ஒரு பக்கம் வேற நடிச்சிட்டு இருப்பா.
இவனோட குழந்தை தான் என்னதான் இருந்தாலும் இவனுக்குமே வந்து ஃபுல்லா வந்து இவனால ஏத்துக்க முடியாது. இருந்தாலுமே இவகிட்ட டைரக்டா சொல்லனாலும் இன்டைரக்டா சொன்னாலுமே இவளுமே வந்து புரிஞ்சுக்க மாட்டான். அந்த குழந்தையுமே வந்து அம்மா மாதிரி தான் இருக்கு, உங்க ஒய்ஃப் மாதிரி தான் அந்த குழந்தையுமே வந்து நடிச்சிட்டு இருக்கு. அந்த குழந்தையோட ட்ரைனிங் தான் உங்க ஒய்ஃப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த குழந்தையுமே வந்து நல்ல குழந்தையெல்லாம் இல்ல, அம்மா பேச்சு கேட்டுட்டு தான் இது பண்ணுது. அதனால குழந்தைக்கு இப்படிதான் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் இல்ல, அது சின்ன குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சின்ன குழந்தைன்னு இருக்கீங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உங்க ஒய்ஃப் சொல்ற மாதிரி தான் அந்த குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை மேலையுமே வந்து இவனுக்கு வந்து ஒரு நல்ல அபிப்பிராயத்துல வர வைக்க மாட்டான். ரெண்டு பேர் மேலையுமே வந்து தப்பான ஒரு இதுதான் இது பண்ணுவான். கடைசியா வந்து இது அதுன்னு சொல்லிட்டு தான் வந்து இவனை அப்படியே ஐஸ் வச்சுதான் வந்து ஐஸ் வச்சு ஒத்துக்க வச்சிருப்பா. ஒத்துக்க வச்சதுக்கு அப்புறம் அவனும் ஓகேன்னு சொல்லிடுவான். ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ரெண்டு பேருமே வந்து அப்படியே ஹக் பண்ணிப்பாங்க. அவங்க அப்பாவும் அந்த கெட்டவளும் சேர்ந்து வீட்டுக்கு வருவாங்க. அவங்க அம்மா தான் சொல்லிட்டு வருவாங்க. அப்பாவனுங்காட்டி அந்த குழந்தை பயந்து அப்படியே பின்னாடி போகும். வா உன்னை அம்யூஸ்மெண்ட் பார்க் கூட்டிட்டு போறேன்னு சொல்லுவாங்க. இல்ல எங்க அம்மா வீட்டுல தான் இருக்க சொன்னாங்கம்பாங்க. அதெல்லாம் இல்ல ஆன்ட்டி சொல்றேன்ல வாங்குவோம். ஆனாலுமே அந்த குழந்தை வந்து வரதுக்கு தான் தயங்கிட்டு இருக்கும். ஆன்ட்டி நல்ல பர்சன் தான், பேட் பர்சன் இல்ல, வா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனாலுமே அந்த குழந்தை வரமாட்டேங்குவோம். அதனால குழந்தைக்கு தூக்கிட்டு போயிருவாங்க. ஹீரோயின் வீட்டுக்கு வந்து பாப்பாங்க கேக் வாங்கிட்டு. அங்க எல்லாம் ஃபிளவர்லாம் வந்து தள்ளி இருக்கும். எங்க குழந்தைய காணான்னு சொல்லி தேடுவாங்க. குழந்தை வேற இருக்காது. ஹீரோயின் அப்படியே பயந்து போய் தான் வந்து அழுகுவாங்க. அழுதுதான் வந்து ஐயோ குழந்தைங்கன்னு சொல்லிட்டு எதுக்கும் சிசிடிவி ஃபுட்டேஜ்ல செக் பண்ணி பார்ப்பாங்க. கடைசியில இவங்க ரெண்டு பேரும் தான் வீட்டுக்கு வந்து குழந்தைய வந்து தூக்கிட்டு போயிருக்கிறது வந்து ஹீரோயின் வந்து பாத்துருவாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஹீரோயின் கீழே விழுந்து ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து புள்ளைய காணாமேன்னு சொல்லிட்டு வந்து அழுதுட்டு சரி போய் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு தான் வந்து ஓடி போவாங்க. ஓடி ஹாஸ்பிட்டலுக்கு தான் வருவாங்க. அவங்க ஹஸ்பண்ட் தான் வந்து குழந்தை எங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. நீ எதுக்கு இங்க வந்த, இந்த வராத, நீ என்ன பைத்தியமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. அதெல்லாம் இல்லை, என் பொண்ணு எங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவ வீட்ல எல்லாம் இல்லை, நான் ஃபுட்டேஜ் செக் பண்ணிட்டேன், நீங்க தான் வந்து தூக்கிட்டு போயிருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஐயோ ஃபுட்டேஜை பார்க்காம நான் தூக்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு இவன் அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல பேசி நினைச்சிட்டு இருப்பான். ஹாஸ்பிட்டல்ல சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து குழந்தை இது காணாமாமா, இவன் ஏதோ குழந்தை தூக்கிட்டு வந்துட்டான் போல அப்படிங்கிற மாதிரி ஆளாளுக்கு ஒவ்வொரு மாதிரி வந்து பேசிட்டு இருப்பாங்க. நீ என்ன பைத்தியமா, இங்க வந்து சும்மா சங்கடப்படுத்திட்டு இருக்காத, ஒழுங்கா வெளியே போ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இல்ல என் குழந்தை எங்க, ஒழுங்கா சொல்லுங்க சொல்லுங்கம்பாங்க. நீ என்ன காது கேட்காதா, நீ என்ன பைத்தியமா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன சொல்றீங்க தெளிவா சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல உன் குழந்தை வந்து ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக யூஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது 10 வயசு குழந்தை, சின்ன குழந்தை, அதை போய் என்ன பண்றீங்க, என் குழந்தை எங்க சொல்லுங்க சொல்லுங்கம்பாங்க. இங்க பாரு சரியான கொடூரம் போல, சொந்த குழந்தையவே வந்து கிட்னாப் பண்ணி ஏதோ பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு வந்து பேசுவாங்க. நான் கெஞ்சி கேட்கறேன் சொல்லுங்கம்பாங்க. ஆனாலுமே ஹீரோயினை பிடிச்சி வந்து தள்ளி விட்டுருவாங்க. நான் உனக்கு சொல்றேன் உனக்கு புரியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இங்க பாரு ஒழுங்கா சொல்லேன்னா நான் போலீஸ் கால் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு ஹீரோயினுமே வந்து கத்திட்டு இருப்பாங்க. ஆனாலுமே அப்பதான் அந்த கெட்ட வருவா வந்து ஹீரோயின் வந்து அடிச்சிருவா. நீ என்ன பைத்தியமா, சொன்னா உனக்கு புரியாதா, நீ காலையிலேயே ஹஸ்பண்டை கொலை பண்றதுக்கு அட்டம் பண்ணியிருக்கிற, இப்போ வந்து இங்க வந்து ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. என்ன நீ சொல்றேன்னு அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இருந்தாலுமே வந்து இவ தான் வந்து அவங்க ஹஸ்பண்டை காலையில கொலை பண்ண அட்டம் பண்ணான்னு சொல்லிட்டு அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே பாரு இவ காலையில இவ ஹஸ்பண்டை வேற கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்கா போல அப்படிங்கிற மாதிரி அந்த ஆளாளுக்கு வந்து பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனாலுமே இவ வந்து என் மேல சும்மா பழி போடாதீங்கன்னு ஹீரோயின் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஏதாவது எவிடன்ஸ் இருந்தா சொல்லுங்க, சும்மா ரூமர் சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எவிடன்ஸ் நீ பண்றது எல்லாமே பிளான் பண்ணி தானே பண்ணியிருக்கிற, உனக்கு எப்படி கரெக்டான டைமுக்கு கார் ஆக்சிடென்ட் ஆகும், அந்த ஒரு எலக்ட்ரிக் கார் வரும், ட்ரக் வரும், எல்லாத்தையுமே கரெக்டாக சொல்லியிருக்கிற, அப்பனா இதெல்லாமே நீ தானே பிளான் பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஐயோ நான் Reborn ஆனேன்னு சொன்னாலுமே இவங்க நம்ப மாட்டாங்களே, என்ன பைத்தியம் தானே நினைப்பாங்க, இப்போதைக்கு நான் குழந்தையை தானே காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க.
இருந்தாலுமே அவ வந்து இல்ல நீ தான் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த கெட்டவ வந்து ஹீரோயின் மேலதான் வந்து பழிய தூக்கி போடுவா. இங்க பாருங்க, இவ வேணும்னே தான் பண்ணிட்டு இருக்கறா, இவ வீணா இங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா, இவளை ஃபர்ஸ்ட் போக சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சும்மா வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனாலுமே சில பேர் வந்து இந்த உமன் வந்து நல்லவன் தான் சொல்லுவாங்க ஹீரோயின். ஆனாலுமே வந்து இவ பொய்யானவ அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒவ்வொரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. உன்னோட பொண்ணுக்கு எங்கேன்னு தானே தெரியணும், அவ பொண்ணு வந்து ஒரு குழந்தை உயிரை வந்து காப்பாத்துறதுக்காக வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்ப ஹீரோயின் கோவம் வந்து வந்து அடிச்சிருவாங்க. என்ன நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. ஆமா இங்க பாருங்க இவ அடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்ன அவ குழந்தையே வந்து நல்லவளா தான் இருக்கிறா, சொன்னங்காட்டி அவளே புரிஞ்சுக்கிட்டு காப்பாத்துறதுக்காக ஒத்துக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனாலுமே வந்து இவ்வளவு மோசமானவங்களா நீங்க இருக்க வரீங்கன்னு நான் நினைக்கல, ஒழுங்கா என் குழந்தை எங்கேன்னு சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயினுமே இங்க வந்து கெஞ்சிட்டு இருப்பாங்க. இவங்க என்ன நம்ம சொன்னா ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப ஹீரோயின் வந்து நான் உங்க காலில் விழுந்து கெஞ்சுறேன், கெஞ்சினாவது என் குழந்தைய விட்டுருவீங்கன்னு நான் உங்களை ரொம்ப கெஞ்சி கேட்கறேன், என் பொண்ணு எங்கேன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் அப்படியே காலிலேயே விழுகுவாங்க. அவங்க ஹஸ்பண்ட் இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்கும். ஆனாலுமே வந்து அவன் எதுவுமே வந்து சொல்ல மாட்டான். இன்னைக்கு வந்து அவளோட பர்த்டே, அவளுக்காக கேக் வாங்கிட்டு வீட்டுல வெயிட் பண்ணுனேன், வந்து பார்த்தா அவளை காணா, நீங்க ரெண்டு பேரும் தான் வந்து கூட்டிட்டு வந்துட்டீங்க, உனக்கும் ஒரு குழந்தை இருக்குல்ல, என் ஃபீலிங் உனக்கும் புரியல, நீ ஒரு அம்மா தானே, என் குழந்தை எங்க இருக்குதுன்னு சொல்லு அப்படின்னு இருப்பாங்க. ஆனாலுமே அவ கையை பிடிச்சி வந்து தட்டி விட்டுருவா. அவ ஹஸ்பண்ட் கிட்டயுமே ஹீரோயின் வந்து கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிட்டு இருப்பாங்க. என்ன நீங்க பீஸ் பீஸா கூட வெட்டிக்கங்க, என் பொண்ணை எதுவுமே பண்ணிடாதீங்கன்னு சொல்லிட்டு தான் இது பண்ணுவா. அவ என்னதான் இருந்தாலும் உங்க பொண்ணு உங்க சொந்த ரத்தம் தானே, அவளை போய் என்ன பண்றீங்க, அவ எங்க இருக்கான்னு சொல்லுங்க மறுபடியும் சொல்லிட்டு ஹீரோயின் மறுபடியும் கீழே விழுந்து கெஞ்சுவாங்க. அப்பதான் இங்க அவங்க மாமனார் வேற 10 வருஷத்துக்கு அப்புறம் எந்திரிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை வந்து பார்த்துட்டு தான் வந்து இவர் அப்படியே கடுப்பாயிட்டு இருப்பாரு. அப்பதான் ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணி நான் சீக்கிரம் போய் என் மருமகளை பார்க்கணும், சீக்கிரம் வந்து என்ன கூட்டிட்டு போன்னு சொல்லிட்டு வந்து பேசிட்டு இருப்பாரு. இங்க பாரு, இவங்க குழந்தைய வந்து கடத்திட்டாங்க போல, இவங்க குழந்தைய எடி பண்ணிட்டு தான் இன்னொரு குழந்தைய காப்பாத்துறதுக்காக இது பண்றாங்கன்னு ஆளாளுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. அப்பதான் சொல்லுவா, உன் குழந்தையோட போனை வந்து நான் என் பையனுக்காக கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் குழந்தையுமே வந்து ஒத்துக்காது. உங்க அம்மா தான் வந்து இப்படி சொன்னாங்க, உங்க அம்மா உனக்கு வேணும் தானே, நீ உங்க அம்மா நல்ல அம்மா, உன்னை நல்லா தான் வளர்த்துருக்காங்க அப்படின்னா நீ இதுக்கு ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைய வந்து சமாதானப்படுத்தியிருப்பா. அப்ப வந்து யாரோட போனுமே மேட்ச் ஆகல, உன் குழந்தையோட போன் தான் மேட்ச் ஆகுது, அதனால தான் உன் குழந்தைய ஆப்ரேஷனுக்காக இது பண்றோம் அப்படிம்பாங்க. அதெல்லாம் இல்லை, எவ்வளவு தைரியம் இருந்தா என் குழந்தையவே இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு இவளுக்கு அப்படியே வந்து கடுப்பாயிரும். அப்பதான் ஹீரோயின் வந்து அவங்க ஹஸ்பண்டை பாப்பா. ஒரு நாள் வந்து குழந்தைய அம்யூஸ்மெண்ட் மாதிரி கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் தான் கூட்டிட்டு போயிருப்பான். அதை தான் வந்து ஹீரோயின் வந்து நினைச்சு பார்ப்பாங்க. அப்பா நீ வந்து இதுக்கு தான் கூட்டிட்டு வந்துட்டியான்னு சொல்லிட்டு தான் வந்து நீ எல்லாம் மனுஷனாடா, சொந்த குழந்தையவே வந்து இப்படி பண்ணி இருக்கிறையே அப்படின்னு மாதிரி திட்டுவாங்க. நீ எல்லாம் மனுஷனே இல்லை தெரியுமா, இவ்வளோ கொடூரமானவன் சொல்லிட்டு தான் வந்து அங்கே சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பாரு சொந்த குழந்தையவே இன்னொரு குழந்தைக்காக வந்து ஆப்ரேஷனுக்காக கொடுக்க வந்திருக்கிறான் அப்படிம்பாங்க. ஹீரோயின் அப்படியே வந்து கீழேயே விழுந்துருவாங்க. விழுந்ததுக்கு அப்புறம் தான் இவளுமே வந்து விழுந்து, இங்க பாருங்க எனக்கு எல்லாமே என் தப்பு தான், என் பையனுக்கு எதுவுமே மேட்ச் ஆகல, கடைசியில உங்க குழந்தை இதுதான் மேட்ச் ஆகுச்சு, ஆனாலுமே இந்த பேட் லக் பாருங்க இப்படி ஆயிடுச்சு, நான் சின்ன வயசுலயே ஹஸ்பண்ட் இல்லாம தனியா குழந்தைய இது பண்ணிட்டு இருந்தேன், கடைசியில குழந்தைக்குமே உடம்பு சரியில்லை, இப்ப யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, எனக்கு பாத்தீங்களா நான் ஒரு சரியான பேட் லக்கு இது அதுன்னு சொல்லிட்டு இவளுமே ஒரு பக்கம் வேற நான் அவனை நம்ப வைக்கிறதுக்காக தான் வந்து இது பண்ணிட்டு இருப்பா. இல்ல நான் போறேன் போறேன், அவன் வந்து அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு வந்து ஹக் பண்ணிப்பாங்க. போதுமா இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீ வாயை மூடிட்டு இரு, கொடூரமா நீ தாண்டா நடந்துக்கிற, என் குழந்தை எங்கடா, என் குழந்தைய சாகடிக்கிறதுக்கு நீ முடிவு பண்ணிட்டியான்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் ரொம்ப ஆக்ரோஷமா வந்து அவங்க கிட்ட வந்து கத்தி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க.
அப்பதான் ஹீரோயின் பேக்ல வந்து ஒரு கத்தி இருக்கும். அந்த கெட்டவ கழுத்துலயே வந்து கத்தி வச்சிருவாங்க. எதுவும் பண்ணாத பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என் பொண்ணு எங்க இருக்கான்னு சொல்லு, இல்லாட்டி இவளை குத்திடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வேணாம் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்ல, என் குழந்தைய சொன்னாதான் இவ கழுத்துல இருந்து கத்தி எடுப்பேன்னு சொல்லிட்டு லைட்டா கத்தி வந்து கீறல் போட்டுருவாங்க. அப்பதான் வந்து குழந்தை அங்க இருக்குன்னு சொல்லுவாங்க. ஹீரோயின் ஓடி போவாங்க. ஓடி போகும்போது தான் வந்து அந்த குழந்தைய வந்து ஸ்ட்ரெச்சர்ல வந்து கூட்டிட்டு போவாங்க. அப்பதான் வந்து பார்த்துட்டு குழந்தையை தடுத்து நிறுத்தி தூக்கிப்பாங்க. தூக்குனதுக்கு அப்புறம் தான் வந்து அம்மா நான் ரொம்ப பயந்துட்டேன், சாரிம்மா நீங்க வந்துட்டீங்கல்ல, நான் நல்ல புள்ள இல்ல, உங்ககிட்ட ஒபீடியண்டா இல்லைன்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் இல்ல, நீ தான் இந்த உலகத்திலேயே நல்ல புள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலுமே அந்த குழந்தை வந்து ரொம்ப அழுதுட்டு இருக்குன்னு அவங்களுக்காக வீட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், கேக் வாங்கிட்டு வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் ட்ரெஸ் தான் மடிச்சிட்டு இருந்தேன். ஆனாலுமே வந்து அம்மா வரவே இல்லை, நான் கேக் சாப்பிட்டுட்டு நம்ம இங்க இருந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து குழந்தை ரொம்ப இதா இருக்கும். நீ ரொம்ப நல்ல குழந்தை தெரியுமா, நீ எதுக்கு அழுகாதேம்பாங்க. அம்மா நான் ரொம்ப பயந்து போயிட்டேன் தெரியுமா, அப்பாவும் அந்த ஆன்ட்டி சடனா வீட்டுல இருந்து என்னை வந்து தூக்கிட்டு வந்துட்டாங்க, நான் வரமாட்டேன், எங்க அம்மா வீட்டுல தான் இருக்க சொன்னாங்க, நீ எவ்வளவோ சொன்ன, ஆனாலுமே அவங்க கேட்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லு. அம்மா இருக்கேன்ல, அம்மா உன்னை எப்பவுமே காப்பாத்துவேன், நீ எதுக்கும் பயப்படாதேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்பதான் கரெக்டா வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்துருவாங்க. ஐயோ இப்ப எல்லாருமே போச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து அவ குழந்தைய பார்க்கலான்னு போவாங்க. கடைசியில இவ ஹஸ்பண்ட் வந்து ஹீரோயின் அடிக்க வருவாங்க. பாத்தியா ஒரு ஹெல்ப் கூட பண்ண மாட்டேல, சரியான கொடூரமா இருக்கிற உன் குழந்தையே ஹெல்ப் பண்ண போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்க ரொம்ப செல்ஃபிஷா இருக்காங்க, உங்களுக்காக இத்தனை வருஷமா நான் வந்து சமைச்சு கொடுத்துருக்கேன், துணி துவைச்சு கொடுத்துருக்கிறேன், எல்லாமே பண்ணியிருக்கிறேன், ஆனா வந்து நீங்க காட்டுற நன்றி இதுதானவா, நீங்க சரியான இது, உங்க கம்பெனிக்காக நான் நிறைய ஃபண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன், மகனே ஹவுஸ் ஒய்ஃப் நீ எங்க கொடுத்தா, அவ தான் எனக்கு கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்பனா நான் உங்களுக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ணலையா அப்படின்னு இருப்பாங்க. அவ வேற ஒரு பக்கம் வேற ரூம்குள்ள வேற கத்துவாளா, அதனால ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிடுவா. என்னாச்சு, ஐயோ என் பையனை பாக்குறதுக்கு ரொம்ப பேட் கண்டிஷன்ல இருக்கான்னு சொல்லிட்டு இவ ரொம்ப வந்து அழுதுட்டு இருப்பா. ஏன்னா அவளுக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியல, உங்க பொண்ணோட இதுதான் வந்து மேட்ச் ஆச்சு, ஆனா உங்க ஒய்ஃப் வேற கூட்டிட்டு போயிட்டாங்களே, எனக்கு இதை நினைக்கும் போது மயக்க மயக்கமா வருது, எல்லாமே என் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து நடிச்சிட்டு இருப்பா. இவ என்னன்னா நடிச்சு பர்த்டே கூட என் குழந்தை செலிப்ரேட் பண்ண முடியலையே அப்படின்னு தான் வந்து நடிச்சிட்டு இருப்பா. ஆனாலுமே உள்ளுக்குள்ள சிரிப்பா. ஆனா அவனுக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. இப்போ நான் என்ன பண்றது, இன்னைக்கு வந்து டிரான்ஸ்பிளேட் பண்ணணும் போன, ஆனா டிரான்ஸ்பிளேட் பண்ண முடியலையே, இப்போ நான் என்ன பண்ணுவேன், என் பையனை எப்படி காப்பாத்துவேன், அவனுக்கெல்லாம் எப்படி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருப்பா. இங்க பாரு நீ எதுவும் ஃபீல் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்ப இந்த கெட்டவ வந்து இவன் கிட்ட என்ன சொல்லுவானா, இன்னைக்கே நம்ம ஆப்ரேஷன் வந்து சக்சஸ்ஃபுல்லா முடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. என்னன்னா வந்து உங்க பொண்ணு இதை தானே இது பண்ணக்கூடாது, உங்க ஒய்ஃப் இருக்காங்கல்ல அவங்க இதை இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இதுக்கு உங்க ஒய்ஃப் ஒத்துக்குவாங்களா அப்படிங்கிற அவன் என்ன ஒத்துக்குவா, அவனாலதானே எல்லா இது வான்னு சொல்லிட்டு தான் வந்து இவங்க வெளியே வந்து பார்ப்பாங்க. ஹீரோயினும் குழந்தை இருக்க மாட்டாங்க. கடைசியில ஓடி போலான்ட்டு போகும்போது தான் வந்து ஹீரோயின் வந்து புடிச்சிருவாங்க. புடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து குழந்தை வந்து பயந்து போய் இருக்கும். அவங்க மாமனார் வேற லிஃப்ட்டுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. சீக்கிரமா போய் என் மருமகளை வந்து காப்பாத்தணும், அவ என்ன பிரச்சனையில இருக்கான்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் வேற புலம்பிட்டு இருப்பாரு. ஆனாலுமே ஹீரோயின் கழுத்துல வேற இவர் வேற கத்திய வச்சிருவாரு. உனக்கு எப்படி தெரியும் இது எல்லாமே வந்து எல்லாமே நீ தானே பண்ணியிருக்கிற, என்னை கொலை பண்ண பார்த்தேல அப்படிம்பாங்க. நான் இத்தனை நாளா உங்க கூட இருந்தேன், எப்பயாவது உங்களை நான் கொலை பண்ண பார்த்திருக்கேன்னா அப்படிங்கிற சொல்லுவாங்க. அப்புறம் ஏன் நீ கரெக்டா டைம் 12 மணிக்கு வந்து நீ போக கூடாதுன்னு சொல்லியிருக்க, அப்ப நீ 1 மணில இருந்து 10 மணி வரைக்கும் பிளான் பண்ணனையா, என்ன நீ வெளியே போக விடாம பண்ணிருக்க, என்னதான் நீ கொலை பண்ண ட்ரை பண்ண, ஒழுங்கா நீ எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஐயோ அவ நான் ப்ராமிஸ் பண்ணங்காட்டி 10 வருஷமா என் பையனை பாத்துக்கிட்டா, கடைசியில மோசமான பையனை வேற அவனை பாத்துக்க சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு இவன் ஒரு பக்கம் வேற ஃபீல் பண்ணிட்டு இருப்பான், என்னாலதான் அந்த பொண்ணுக்கு பிரச்சனை, நான் போய் அவளை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு. ஆனாலுமே வந்து அதெல்லாம் இல்லை, நீ எல்லாம் நீ தானே பிளான் பண்ணன அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை, என் குழந்தைய நான் காப்பாற்றணும், என் குழந்தைய விடுங்க, நானும் என் குழந்தைய போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உன் குழந்தை கூட எல்லாமே வந்து ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக ஒத்துக்குச்சு, ஆனால் நீ ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிற, ஒழுங்கா நீயாவது ஒத்துக்கோ, உன் குழந்தை தானே ஒத்துக்க வேணாம், நீ என்ன பேசாம அந்த போனை கொடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு தான் வந்து இவன் ரொம்ப பேசிட்டு இருப்பான். அப்பதான் ஹீரோயினை ஸ்ட்ரக்சர்ல படுக்க வைப்பாங்க. கரெக்டா அவங்க மாமனார் வேற வந்துருவாரு. வந்ததுக்கு அப்புறம் தான் அப்பா நீங்க எந்திரிச்சிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் எந்திரிச்சிட்டேன், உன்ன மாதிரி மோசமான ஆளை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏப்பா நீங்க இப்படி என்ன பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. அப்பா இவ சொல்றதெல்லாம் நம்பாத, இவளாம் எனக்கு இத்தனை வருஷமா ஹெல்ப் பண்ணா, இவளாம் எனக்கு ஹெல்ப்பே பண்ணல, இவ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. நீ யாரு, நீ பேசாம தள்ளி போன்னு சொல்லிட்டு தான் ரெண்டு பேர்த்தையுமே வந்து தள்ளி விட்டுருவாங்க. இங்க பாரு, இவ தான் வந்து இத்தனை வருஷமா 10 வருஷமா உன்னையும் கம்பெனியுமே வந்து பாத்துக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என் பையன் பண்ணன தப்புக்கு வந்து நீ கஷ்டப்பட்டிருக்க, நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கறேன்னு சொல்லிட்டு தான் வந்து அவர் மன்னிப்பு கேட்பாரு. வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இந்த என்னப்பா நீங்க சொல்றீங்கன்னு கேட்டுட்டு அப்பதான் அவர் வந்து அந்த ஒரு லெட்டரை தூக்கி போடுவாரு. இந்த இதை நீ படிச்சு பாரு, இதை படிச்சு பார்த்தாதான் உனக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்பதான் வந்து இந்த லெட்டர்ல வந்து இவங்க தான் வந்து இத்தனை வருஷமா இவங்க பிஹைண்ட்ல வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்காங்கன்னு வந்து தெரிஞ்சிடும். அப்ப இவளை பாப்பா இந்த கெட்டவ வந்து கீழே விழுந்து வந்து கெஞ்சிட்டு இருப்பா. ஆமா நான் தெரியாம போய் சொல்லிட்டேன், ஏன்னா என் குழந்தையும் என்னையும் வந்து யார் பாத்துக்குவான்னு சொல்லிட்டு தான் போய் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி. சரி பரவாயில்ல, உன் சுச்சுவேஷன் எனக்கு புரியுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனா என் குழந்தைய காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் நடிச்சிட்டு இருப்பா. இவ போய் சொல்றா அப்படிங்கிற சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரிப்போர்ட்டை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ரிப்போர்ட்டை பார்த்தா தான் இவ இவ்வளவு நாளா ஏமாத்திட்டு இருக்கான்னு தெரியும்பாங்க. அவ குழந்தைக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நார்மலா தான் இருக்குன்னு தான் ரிப்போர்ட் வந்திருக்கும். ஆனாலுமே இவ வந்து பொய் சொல்லியிருப்பா, இது நார்மலா தானே இருக்கு அப்புறம் பொய் சொல்லுங்காட்டி மறுபடியுமே அவ கீழே விழுந்து வந்து கெஞ்சிருப்பா. அப்பதான் சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே இப்படியாப்பட்ட உமன்லாம் இருக்கவே கூடாது, இவளெல்லாம் அடிச்சு கொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. பார்த்துட்டு தான் இவனுமே வந்து ரொம்ப கோவப்பட்டுருவான். நான் தப்பு தான், மன்னிச்சிடு மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு இவ ஒரு பக்கம் செஞ்சுப்பா, என் சொந்த பொண்ணே உனக்காக கொடுக்கலான் இருந்தேன், ஆனா நீ என்கிட்ட இவ்வளவு இப்படி எல்லாம் ஏமாத்தி இருக்கிறியா, ஆமா உங்களை நான் லவ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவன் கோவப்பட்டு வந்து அவனை அடிச்சிருவான். அடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து இவன் அப்படியே போய் ஹீரோயின் காலில் விழுந்து நான் பண்ணனதெல்லாம் தப்பு தான், என்ன மன்னிச்சிரு மன்னிச்சிரு, எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடு, இப்படிலாம் பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா ஹீரோயின் வந்து கையை எடுத்துருவாங்க. குழந்தை எதுக்கு தெரியுமா இவ்வளவு நாளா பயப்படுதுன்னு தெரியுமா, ஒரு நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்ப குழந்தைக்கு வந்து ட்ரிப்பு போட்டிருந்தாங்க, அப்ப நீங்க பார்க்காம விட்டுட்டு போயிட்டீங்க, அப்ப ட்ரிப் வழியா வந்து பிளட் எல்லாம் வந்துருச்சு, அதை பார்த்து குழந்தை ரொம்ப பயந்து போயிடுச்சு, அன்னைக்கு ஃபுல்லா நானும் குழந்தை சாப்பாடு இல்லாம இருந்தோம் தெரியுமா, அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, அதனாலதான் குழந்தை ஹாஸ்பிட்டல்னா பயப்படுதும்பாங்க, எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடு அப்படிம்பாங்க. கார் ஆக்சிடென்ட் உங்களுக்கு ஆகக்கூடாதுன்னு தான் வெளியே போக வேணாம்னு சொன்னேன், 10 வருஷமா உங்க கூட இருக்கேன், நான் போய் உங்களுக்கு தப்பா நினைப்பேனா, ஏன்னா நீங்க என்ன சொன்னீங்க, பைத்தியம்னு சொன்னீங்க, நடிக்கிறேன்னு சொன்னீங்க, மனசாட்சி இல்லாதவன்லாம் சொன்னீங்க, எல்லாமே என் தப்பு தான், இத்தனை வருஷமா உங்க கூட இருந்தேன்ல என் தப்பு தான் சொல்லிட்டு தான் வந்து கையை எடுத்துருவாங்க. இத்தனை வருஷமா உங்க கூட இருந்தது என் தப்பு தான், நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், நீ சுத்தமா என் மேல உனக்கு அக்கறையே இல்லைம்பாங்க. அப்பதான் கரெக்டா வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தைய வந்து பொய்யான ரிப்போர்ட் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஜெயிலுக்கு கூட்டிட்டு போயிருவாங்க. அப்ப அவங்க மாமனார் வந்து என்ன மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு வந்து மறுபடியுமே வந்து மன்னிப்பு கேட்பாரு. மன்னிச்சிரு, இது 10 வருஷமா நீ கஷ்டப்பட்ட, இனிமேல்லாம் அவனுக்காக இருக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி 10 வருஷமா இருந்தேன், இதுக்கு மேல உங்களுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் போய் என்ன பாத்துக்கிறேன்பாங்க. அதெல்லாம் இதெல்லாம் இல்லம்மா, நானு நீ உன் குழந்தை எல்லாருமே வந்து ஒரே குடும்பம் தானம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோயினுமே வந்து சரி கிராண்ட்பா கூப்பிடுவாங்க. இந்த குழந்தையுமே கிராண்ட்பான்னு கூப்பிடு, அவர் வந்து ரொம்ப நல்ல புள்ள அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஹீரோயின் குழந்தைய கூட்டிட்டு வீட்டுக்கு போயிருவாங்க. ஹீரோயின் குழந்தையுமே வந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வாங்க. இதோட இந்த மூவி முடியுது. Thank you friends.